ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம சேனலை இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்கள். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறது பழ அப்பம் தான் பார்க்க போகிறோம். நம்ம வந்து ஏத்தம்பழம்னு சொல்லுவாங்க எங்கள் ஊர்ல எல்லாம், நேந்திரம் பழம்னு சொல்லுவாங்க சில கேரளா எல்லாம். இந்த பழத்தில் வந்து நம்ம இப்போ அப்பம் போடுற போகிறோம். பழம் செலக்ட் பண்ணும்போது கொஞ்சம் நல்லா கனிஞ்ச பழமாக எடுத்துக்கோங்க. ரொம்ப காயாக இருந்தால் டேஸ்ட் அவ்வளோ நல்லா இருக்காது. பழத்தோட இனிப்பை பொறுத்து நீங்கள் வந்து சுகர் வந்து கூட்டியோ கம்மி பண்ணியோ சேர்த்துக்கலாம். இதுக்கு வந்து கோதுமை மாவு கூட சேர்த்துக்கலாம், மைதா மாவு விரும் விரும்பாதவங்க. நான் ஆனால் இன்றைக்கி மைதா மாவு தான் எடுத்துக்கிறேன். மெஷரிங் கப்புக்கு ரெண்டு கப்பு மைதா மாவு எடுத்து நல்லா ஃபில்ட்ரு பண்ணி ஒருக்கா வந்து அரிச்சு வச்சுக்கோங்க. அப்படி ஏன்னா அப்படியே சில டைமில் வந்து கொஞ்சம் கட்டி பட்டு இருக்கும். அந்த மாவு வந்து கட்டிப்பட்டு இருந்து அப்படின்னு சொன்னால் ஒரு மாதிரி மிக்ஸ் பண்ணும்போது நம்ம கலக்கும்போது வந்து கரெக்டாக வராது. அதுக்காக தான் இப்போ இதை வந்து நல்லா அரிச்சு வச்சுருக்கேன். நம்ம அரிப்புன்னு சொல்லுவாங்க, மாவு அரிக்க அரிப்பில் வந்து நல்லா ஒருக்கா ஃபில்ட்ரு பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ வரமனே இந்த மாவு இப்போ எதுவுமே சேர்க்கலை. நம்ம இப்போ இதில் வந்து ஃபஸ்ட்டு நான் வந்து சீனி சேர்த்து கொடுக்குறேன். சீனி வந்து நீங்கள் உங்கள் தேவைக்கு தகுந்தாப்புல பழத்துக்கு டேஸ்ட்டுக்கு பொறுத்து நீங்கள் சேர்த்துக்கோங்க. நான் இப்போ ஒரு மூணு டேபிள் ஸ்பூன் சுகர் அதில் சேர்க்குறேன். அதுக்கப்புறம் கால் கப்புக்கு கொஞ்சம் கம்மியாட்டு அரிசி மாவு. நீங்கள் வந்து அரிசி மாவு இல்லாதவங்க இட்லி மாவு, தோசை மாவு அந்த மாதிரி ஏதாவது சேர்த்துக்கோங்க. அப்படி தோசை மாவு இட்லி மாவு சேர்க்குறீங்க அப்படின்னு சொன்னால் நீங்கள் வந்து சோடா உப்பு சேர்க்க வேண்டாம். இப்போ இந்த ரெண்டையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். மிக்ஸ் பண்ணிவிட்டு இப்போ இதில் வந்து நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து மிக்ஸ் பண்ண போகிறோம். தண்ணி சேர்த்து மிக்ஸ் பண்ணும்போது எடுத்த உடனே நிறைய தண்ணி சேர்த்துறாதுங்க. நமக்கு வந்து சீனி வந்து கலங்க தொடங்க அப்புறம் வந்து கொஞ்சம் என்னமா லூஸ் ஆகும் மாவு. அதுக்காக வேண்டி பிகினர்ஸ்க்காக சொல்கிறேன், நீங்கள் வந்து தண்ணி ஃபஸ்ட்லேயே வந்து நிறைய சேர்த்துற வேண்டாம். கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து நல்லா கலக்கி எடுக்கலாம். கொஞ்சம் கட்டியை நம்ம பஜ்ஜி மாவு பதத்துக்கு மிக்ஸ் பண்ணி எடுக்கணும். மிக்ஸ் பண்ணிவிட்டு பார்க்கலாம். மாவை வந்து இந்த அளவு பதத்துக்கு கொஞ்சம் திக்காகவே இருக்கட்டும். நமக்கு வந்து சீனி இன்னும் கலங்க வேண்டி இருந்து அப்படின்னு சொன்னால் இன்னும் கொஞ்சம் கூட லூஸ் ஆகும். பார்த்துட்டு நம்ம தேவைப்பட்டால் லாஸ்ட்டு கொஞ்சமாக சேர்த்துக்கலாம். இப்போ வந்து வீடியோக்காக தான் நான் ஃபுட் கலர் சேர்க்குறேன். தேவைப்பட்டால் சேர்த்துக்கோங்க. அப்படி இல்லைன்னா நீங்கள் ஒரு பிஞ்சு மஞ்சள் பொடி கூட சேர்த்துக்கலாம். அதுவுமே சேர்க்காட்டியும் ஒன்றும் பிரச்சனை இல்லை. இப்போ இதில் வந்து ஒரு பிஞ்சு உப்பு, ஒரு பிஞ்சு சோடா உப்பு, ஒரு பிஞ்சு ஃபுட் கலர் மூணு சேர்த்துக்கிறேன். இது வந்து உங்களுக்கு தேவைப்பட்டால் ஃபுட் கலர் சேர்த்துக்கோங்க. அப்படி இல்லைன்னா நீங்கள் வந்து உப்பும் சோடா உப்பு மட்டும் சேர்த்தா போதும். இதுலேயுமே வந்து நீங்கள் இட்லி மாவு சேர்த்துருக்கீங்க அப்படின்னா சோடா உப்பு சேர்க்க வேண்டிய தேவையில்லை. ஃபுட் கலர் நீங்கள் எல்லோ இருக்குன்னா எல்லோ சேர்த்துக்கோங்க. நான் இப்போ வந்து ஆரஞ்சு கலர் தான் சேர்த்துருக்குறேன்.
இதுலேருந்து ஒரு அஞ்சுலேருந்து பத்து நிமிஷம் வெயிட் பண்ணலாம். நம்ம அதுக்குள்ளாடி பழம் எல்லாம் வெட்டி எடுத்துகிட்டு வர்றதுக்கு முன்னாடி கொஞ்சம் ரெஸ்ட்டில் இருக்கட்டும். நீங்கள் இப்போ இது கூட நம்ம ரெஸ்ட்டில் வைக்கணும்னு கூட தேவையில்லை. இட்லி மாவு சேர்த்திங்க அப்படின்னு சொன்னால் நம்ம இப்போ வந்து வெறுமனே உள்ள அரிசி மாவு தான் சேர்த்துருக்கோம். அதனால் ஒரு அஞ்சு நிமிஷம்லேருந்து பத்து நிமிஷம் வரைக்கும் இருக்கட்டும். அதுக்கப்புறம் நம்ம பொரிச்செடுக்கலாம். பழம் வந்து இதை போல் கொஞ்சம் கலர் மாறின பழம், நல்லா பழுத்த பழமாக எடுத்துக்கோங்க. அப்போ தான் டேஸ்ட்டு நல்லா இருக்கும். ஆனால் உள்ளாடி வந்து ஃப்ரெஷ்ஷாக தான் இருக்கும். இந்த மாதிரி கொஞ்சம் பழுத்த பழமாக எடுத்துக்கோங்க. அப்போ தான் பழாப்பத்துக்கு நல்லாயிருக்கும். இப்போ இதை வந்து உங்களுக்கு தேவையான ஷேப்பில் நீங்கள் கட் பண்ணிக்கலாம். நேராக ரெண்டாக கட் பண்ணிவிட்டு இப்படி ஸ்லைஸ் பண்ணுறதுனாலும் பண்ணலாம். இப்படி நேராக உங்கள் விருப்பம் தான். உங்களுக்கு என்ன தேவையோ அதை மாதிரி கட் பண்ணிக்கோங்க. ரொம்ப நைஸாக இருக்கணும்னு இல்லை, ஓரளவு பரவாயில்லாமல் வெட்டுங்க. அப்படி இல்லை அப்படின்னா இந்த மாதிரி சரிச்சு இந்த பழத்தோட நம்ம அதை நேராக கட் பண்ணோம். இதை கொஞ்சம் லைட்டாக இந்த மாதிரி சரிச்சு கட் பண்ணிக்கோங்க. ஃபஸ்ட்டு உள்ள பீஸ் கரெக்டாக வராது. இந்த மாதிரி ஓவல் ஷேப்பில் வந்த மாதிரி இருக்கும். உங்களுக்கு என்ன ஷேப்பில் வேணுமோ நீங்கள் அந்த மாதிரி கட் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ அவ்வளோத்தையுமே கட் பண்ணி எடுத்துகிட்டு பார்க்கலாம். மாவை வந்து நம்ம இப்போ பொரிக்க பழம் எல்லாம் வெட்டி ரெடி பண்ணியாச்சு. இந்த டைமில் செக் பண்ணிக்கோங்க. இந்த அளவு திக்காக இருந்தால் கரெக்டாக இருக்கும். ஒருவேளை உங்களுக்கு தண்ணி அதிகப்பட்ட மாதிரி இருந்து அப்படின்னு சொன்னால் நீங்கள் மாவு சேர்த்துக்கோங்க. இல்லை ரொம்ப திக்காக இருக்குது அப்படின்னு சொன்னால் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம ஃப்ரை பண்ண ஆரம்பிச்சிடலாம். எண்ணெய் வந்து ரெடி ஆகிட்டு சூடாகியாச்சு. இப்போ பிகினர்ஸாக இருந்தால் இந்த எண்ணெய் இப்போ இப்போ பாத்திரத்தை வந்து இதை மாதிரி கையில் வச்சுக்கோங்க. வச்சுட்டு போட்டால் வந்து உங்களுக்கு போடுறதுக்கு ஈஸியாக இருக்கும். அதனால தான் சொல்கிறேன். நம்ம பஜ்ஜி போடுற போல தான் பழத்தை வந்து டிப் பண்ணி அதில் எடுத்து போட்டுடலாம் எண்ணெயில். நீங்கள் இது ரொம்ப தண்ணியாக இருந்து அப்படின்னு சொன்னால் தான் எண்ணெயில் வந்து சொட்டு சொட்டாக மாவு வந்து க சிந்திட்டே இருக்கும். கரெக்டாக நம்ம மிக்ஸ் பண்ணி எடுத்தோம்னா அந்த மாதிரி இருக்காது. இப்போ ஒரு சைடு வந்து நல்லா பொரிஞ்சிட்டு இந்த டைமில் பக்கத்தை திருப்பி போட்டுடலாம்.
அடுப்பு வந்து மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. அப்படி இல்லைன்னா ஒரு மாதிரி ஊறி ஊறி கிடந்த போல இருக்கும். ரொம்ப ஃபுல்லுலேயே வந்தால் க கரிஞ்ச போல் ஆயிரும். கொஞ்சம் பழமும் நமக்கு வெந்து கிடைக்கணும். அதனால மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். பாருங்க, ரெண்டு பக்கம் நல்லா வெந்துட்டு இந்த டைமில் எடுத்துடலாம். பாருங்க, பழாப்பம் சூப்பராக ரெண்டு பக்கம் நல்லா புஷ்ஷுன்னு பொரிஞ்சு வந்திருக்குது. தண்ணி சேர்க்கறதெல்லாம் இருக்குது. நீங்கள் வந்து ஃபஸ்ட்டு பிகினர்ஸாக இருந்தால் தண்ணி வந்து கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து மாவை மிக்ஸ் பண்ணிக்கோங்க. அப்போ வந்து சூப்பராக வரும். இதே மெத்தடில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ்.
Yeah.